எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayam மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் ஸ்தானத்தில், அதாவது ரெண்டில் நின்ற கிரகங்கள் தரும் பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பதிவாக பார்க்க போறோம். லக்னத்திற்கு அடுத்த பாவம் இரண்டாவது பாவம். இந்த இரண்டாவது பாவ பாவத்துல என்னென்ன கிரகங்கள்லாம் நின்றிருந்தா அதற்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போறோம். இந்த இரண்டாம் பாவம், இரண்டாவது ஸ்தானம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தனஸ்தானம். வாழ்க்கையில ஒருத்தர் அடையக்கூடிய பொருளாதார முன்னேற்றத்தை குறிக்கக்கூடிய மிக முக்கியமான பாவம் வந்து இந்த இரண்டாவது பாவம் தான். அந்த அளவுக்கு இந்த பாவத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் இருக்கு. குடும்பம், வாக்கு, தனஸ்தானம். குடும்ப நிலையை பற்றி சொல்லக்கூடியது தான் வாக்கு. ஒருத்தர் பேசக்கூடிய வாக்கு வன்மையை பற்றி சொல்லக்கூடியது இந்த இரண்டாவது பாவம் தான். ஒருவருடைய ஆரம்ப கல்வி இதை பற்றி சொல்லக்கூடியது இந்த இரண்டாவது பாவம் தான் சொல்லும். இந்த மாதிரி நம்ம இரண்டாம் பாவத்துக்கு இது மட்டும் காரத்துவம் கிடையாது. வாழ்க்கையில ஒருத்தர் இறந் இழந்த பொருளை மீட்டெடுக்கக்கூடிய வல்லமை ஒருத்தருக்கு இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இரண்டாவது பாவம் தான். அதே மாதிரி ஒரு சுய சிந்தனையை பணமாக்கக்கூடியவரா, தன்னுடைய சுய சிந்தனை ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தனியா சுயமா யோசிக்கிற யோசிக்கக்கூடிய தன்மையில ஒரு சிலருக்கு இருக்கும். அதையெல்லாம் ஒரு சிலர் பணமாக்குவாங்க. அந்த மாதிரியான ஆக்கக்கூடிய தன்மையெல்லாம் ஒருத்தருக்கு இருக்கான்னு சொல்லக்கூடியது இந்த இரண்டாவது பாவம் தான். பணத்தினால் ஒருத்தர் காட்டக்கூடிய செல்வாக்கை பற்றி சொல்லக்கூடியது இந்த இரண்டாவது பாவம் தான். அப்ப அந்த இரண்டாவது பாவத்துக்கு இந்த மாதிரி ஏகப்பட்ட காரகத்துவங்கள் இருக்கு. அதுல ஒரு சில முக்கியமான காரகத்துவங்களை எடுத்து நம்ம இந்த நின்ற கிரகங்கள் பலனை மட்டும் நம்ம இன்னைக்கு சொல்ல போறோம். ரெண்டில் சூரியன் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இந்த ரெண்டில் சூரியன் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தந்தையாருடைய ஆதரவு வந்து இவர்களுக்கு எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவர்கள் குடும்பத்திற்காவது தந்தையாருடைய ஆதரவு எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களில் ஒரு வாடகை வருமானம் வரக்கூடியது, அதன் மூலியமா ஏதாவது ஒரு லாபம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரெண்டில் சூரியன் இருப்பவர்களுக்கு எப்பயுமே இருக்கும். குழந்தைகள் பிறந்த பிறகு சில பொருளாதாரத்தை பொருளாதார மாற்றத்தை மேம்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டில் சூரியன் உள்ளவர்கள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதார மாற்றம் பெரிய லெவலில் சாதாரண இருந்தால் மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பொருளாதாரத்தில் சில தடைகள் ஏற்படும். குழந்தைகள் பிறந்த பிறகு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் சில தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புலாம் இந்த ரெண்டில் சூரியன் இருப்பவர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி இறைவன் இறை வழிபாட்டின் போது இறைவனை வழிபடும் போது பார்த்தீங்கன்னா மந்திர உபாசனைகள் செய்து வழிபடக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டில் சூரியன் உள்ளவர்கள். ஏதாவது சாமி கும்பிடும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மந்திரத்தை வந்து சொல்லி சாமி கும்பிடக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டில் சூரியன் உள்ள நபர்கள். அதே மாதிரி ஆள் மனதில், இவர்களுடைய ஆள் மனதுல ஏதோ ஒரு இனம் புரியாத மன சஞ்சலிப்பு இருந்துட்டே இருக்கும். எதை பத்திப்பா யோசிச்சுட்டே இருக்கு அப்படின்னு கேட்டா எனக்கே தெரியல எதை பத்தி யோசிக்கிறோங்கிற அந்த மன சஞ்சலிப்பு, அந்த மனக்கசப்பு வந்து எதை பத்தி யோசிக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. ஆனா ஆள் மனதுல ஏதோ ஒரு மன சஞ்சலிப்பு வந்து இந்த ரெண்டில் சூரியன் உள்ள நபர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாகவே பணத்தின் மூலியமாக தனது அந்தஸ்தையும் அதிகாரத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டில் சூரியன் உள்ள நபர்கள். ஏதாவது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இதுன்னு ஏதோ ஒரு விஷயமா இருந்தா கூட பணம் தாண்டா உனக்கு தேவை, பணம் தூக்கி மூஞ்சில வீசுற அப்படிங்கிற மாதிரி அந்த அதிகாரம், அந்த கட்ஸுன்னு சொல்றாங்கல்ல, அந்த அதன் மூலியமா அந்த பணத்தின் மூலியமா அதை காட்டக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டில் சூரியன் உள்ள நபர்கள். பொதுவாகவே பணம் சார்ந்த விஷயங்களில் மிகவும் தெளிவான நபர்களாக இருக்கக்கூடியவர்களாக இந்த ரெண்டில் சூரியன் உள்ள நபர்கள் இருப்பாங்க. அவனா பண விஷயத்துல பயங்கரமான ஆள்றான்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் இந்த ரெண்டில் சூரியன் இருக்கக்கூடிய நபர்களை பத்தி தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காதலிக்கும் பெண்ணை மனைவியாக்கி கூடிய எண்ணத்தின் மூலியமாக சில காதல் விவகாரங்கள்ல குடும்பத்தார் மூலியமா சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து இந்த சூரியன் ரெண்டில் இருப்பவர்களுக்கு எப்பவுமே நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் சந்திரன் சந்திரன் உள்ள நபர்கள். ஆஹ் இந்த ரெண்டாம் இடத்துல சந்திரன் உள்ள நபர்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலையும் சரி, எந்த ஒரு விஷயத்தையும் சரி, எந்த ஒரு காரியத்தையும் சரி செய்வதற்கு முன்னாடி என் குடும்பத்தாரிடம் கலந்தாலோசித்து செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டில் சந்திரன் உள்ள நபர்கள். அப்படியாப்பா சரி இருங்க, நான் என் குடும்பத்தில் எல்லாத்துக்கும் ஒரு தடவை கேட்டுட்டு இந்த விஷயத்தை செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி சில சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் இந்த ரெண்டில் சந்திரன் உள்ள நபர்கள் தான். அதே மாதிரி குடும்பத்திற்காக மிகவும் கடினமாக உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டில் சந்திரன் உள்ள நபர்கள். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் எதிர்கால கனவுகளை காணக்கூடிய நபர்களாக இந்த ரெண்டில் சந்திரன் உள்ள நபர்கள் இருப்பார்கள். பொருளாதாரத்தை இப்படிலாம் பண்ணிடலாம், இப்படிலாம் செஞ்சிடலாம் அப்படிங்கிற அந்த சிந்தனை வந்து அவருக்குள்ள எப்பவுமே இருக்கும். தாயாருடைய உத உறவு, தாயாருடைய அந்த அதீத பாசம், அவர்கள் மூலியமாக தாயார் மூலியமாக கிடைக்கக்கூடிய லாபங்கள் வந்து இந்த ரெண்டில் சந்திரன் உள்ள நபர்களுக்கு எப்பயுமே இருந்துட்டே இருக்கும் இந்த ரெண்டில் சந்திரன் உள்ள நபர்களுக்கு. அதே மாதிரி எதையும் நம்மளால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை மனதில் கொண்ட நபர்களாக இந்த ரெண்டில் சந்திரன் உள்ள நபர்கள் எப்பயுமே இருப்பாங்க. இப்போ மனதில் பட்டதை அந்த சொ நினைத்ததை சொல்பவன் சொல்றாங்கல்ல, அது மாதிரி மனதில் பட்ட விஷயங்கள், மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே சொல்ல வெள்ளந்தியா சொல்லிடுவாங்க. வெளியே மனசுக்குள்ள எதையும் வச்சுட்டு உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேச மாட்டாங்க. மனதில் பட்டதை அப்படியே சொல்லக்கூடிய வெளியே சொல்லக்கூடிய நபராக இந்த ரெண்டில் சந்திரன் உள்ள நபர்கள் எப்பயுமே இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்தும் சரி, சில பொருளாதார விஷயங்களும் சார்ந்தி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் சரி, மனதில் வந்து அந்த ஒரு சிந்தனை ஏற்படுத்திக்கிட்டே குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. குடும்பத்துக்கு நம்ம இதை பண்ணணும், இப்படி செய்யணும், இந்த பொருளை ப பணத்தை இங்கே வாங்கணும், இதை கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ம குடும்பத்திற்காகவும் சரி பொருளாதாரத்திற்காகவும் சரி அந்த ம சிந்தனை வந்து அவர்களுக்குள்ள எப்பயுமே ஓடிட்டே இருக்கும் மனசுக்குள்ள. இந்த ரெண்டில் சந்திரன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. ரெண்டில் ச செவ்வாய் இருக்கக்கூடிய நபர்கள் கடினமாக உழைத்து பணம் சம்பாதிக்கணும், கடினமாக உழைத்து வாழ்க்கையில முன்னேறணும், கடினமாக உழைத்து பொருளாதார மேன்மை அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த ரெண்டில் செவ்வாய் உள்ள நபர்கள். பொதுவாகவே ஆஹ் ஒரு அதிகாரப்பூர்வமாக பேச்சு வந்து இவர்கிட்ட எப்பயுமே இருந்துட்டே இருக்கும் இந்த ரெண்டில் செவ்வாய் உள்ள நபர்கள். ஆமா அப்படித்தான் இப்ப என்ன நான் தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பேச்சு இருக்கு பாத்தீங்களா, ஒரு அதிகாரப்பூர்வமான பேச்சு, அது வந்து அந்த ரெண்டில் செவ்வாய் உள்ள நபர்கள்ட்ட எப்பயுமே இருந்துட்டே தான் இருக்கும். பெரியவங்களாகட்டும் சின்னவங்களாகட்டும் யாரா இருந்தாலும் கவலை இல்லை. ஆனா இவங்க திடீர்னு சில சமயங்கள்ல வந்து வயசு வித்தியாசம் பார்க்காம சிலர்ல வந்து மனம் நோகும்படியாக பேசக்கூடிய நபர்களாக மாறிடுவார்கள் இந்த ரெண்டில் செவ்வாய் உள்ள நபர்கள். ஆஹ் வேலையை பார்த்து இப்போ எல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மன இதெல்லாம் வந்து சாதாரண மனநோகும்படியான சில வார்த்தைகளை வந்து இந்த ரெண்டில் செவ்வாய் உள்ள நபர்கள் மற்றவர்களை பார்த்து பேசிடுவாங்க. இந்த மாதிரியாக இந்த மாதிரி வந்து அவர்களுக்கே தெரியாது. ஏன்னா அந்த ரெண்டில் செவ்வாய் உள்ள செவ்வாய் வந்து அவங்க கடுமையான சொற்களை வந்து சொல்ல வச்சிடும். சொன்ன பிறகு ரெண்டாவது யோசிப்பாங்க, அது வேற விஷயம். ஆனா இவங்களுக்கே தெரியாம சில நேரங்கள்ல அந்த வார்த்தைகள் வந்து இவங்களை விட்டு வெளியே வந்துடும்.
அதே மாதிரி குடும்பத்தாரிடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக நடந்துக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. குடும்பம்னா இப்படித்தான் இருக்கணும், ஸ்ட்ரிக்டா இருக்கணும் அப்படின்னு குடும்பத்துக்கு ஒரு கட்டுப்பாடு அப்படின்னு ஒரு கடுமையாக நடந்துக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இதனாலே குடும்பத்தில் சில மனக்கசப்புகளும் சில ம மனசஞ்சலப்புகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த ரெண்டில் செவ்வாய் உள்ள நபர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி நமக்கு கிடைக்க வேண்டியதுதான் இந்த பொருளும் பணம், இந்த ஒரு பாக்கியமா இருக்கட்டும், எந்த விஷயமா இருக்கட்டும், இந்த இடமா இருக்கட்டும், எல்லாமே நமக்கு கிடைக்க வேண்டியதாக தான் இருக்கும். ஆனா அது கிடைப்பதுல ஏதோ ஒரு தடை, ஒரு தாமதம், ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த ரெண்டில் செவ்வாய் உள்ள நபர்களுக்கு எப்பயுமே இருக்கும். நமக்கு கிடைக்க வேண்டியதாக தான் இருக்கும், நம்மளோட தான் இருக்கும். ஆனா அது நமக்கு கிடைக்கிறதுக்கு ஏதோ ஒரு தடை, ஒரு தாமதம், ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த ரெண்டில் செவ்வாய் உள்ள நபர்களுக்கு ஏற்படும். அல்லது பூர்வீகம் சார்ந்த சொத்துக்களா இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு சொத்துக்களா இருக்கட்டும், இந்த மாதிரியான சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்ல வந்து ஏதோ ஒரு வந்து ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், இவங்களை பின்தொடர்ந்துகிட்டே இருக்கும். சகோதரர் வழியிலே ஆகட்டும், இல்லை கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்ல அது ஒரு சொத்து சம்பந்தமான ஒரு தடை வந்து அவர்களுக்கு இந்த ரெண்டில் செவ்வாய் உள்ள நபர்களுக்கு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து பார்த்தா ரெண்டில் புதன் உள்ள நபர்கள். ஆஹ் பொதுவாகவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சில மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைத்து கொண்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த ரெண்டில் புதன் உள்ள நபர்கள். இப்போ இப்படி பண்ணிடணும், இந்த விஷயத்தை இப்படி பண்ணி இதுல பணம் சம்பாரிச்சணும் அப்படிங்கிற மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சில மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும், ஒரே மாதிரியா போகக்கூடாது ட்ராக்ல அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள் இந்த ரெண்டில் புதன் உள்ள நபர்கள். அதே மாதிரி தான் பேசக்கூடிய பேச்சை மாற்றி மாற்றி பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டில் புதன் உள்ள நபர்கள். நானா சொன்னேன், நான் சொல்லியிருக்க மாட்டேனே, அது வேண்டாம் இப்ப இதை பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி இந்த பேச்சை மாற்றி மாற்றி அடிக்கடி மாற்றி மாற்றி பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டில் புதன் உள்ள நபர்கள். பணம் பொருளா பணம் பொருளாதாரம் அந்த மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள்ல, குடும்ப நிலை சார்ந்த விஷயங்கள்ல மற்றவர்களுக்கு உபதேசிக்கும் தங்கு தகுதி வந்து இந்த ரெண்டில் புதன் இருக்கிறவங்ககிட்ட இருக்கும். தம்பி இப்படிலாம் இருக்காத, நீ இப்படி இருந்தீன்னா உனக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது, நீ பொருளாதார சார்ந்த விஷயங்கள் எப்படி இரு, பணம் எல்லாம் இப்படி சேஃப்டி பண்ணு, குடும்பத்துல எப்படிலாம் நடந்துக்கோ அப்படிங்கிற மற்றவர்களுக்கு அந்த உபதேசிக்கக்கூடிய தன்மை தகுதி வந்து இந்த ரெண்டில் புதன் இருப்பவர்களுக்கு எப்பயுமே இருக்கும். பேச்சால் மற்றவர்களை கவர்ந்தெழுக்கும் தன்மை கொண்டவர்களாக இந்த ரெண்டில் புதன் இருப்பவர்கள் இருப்பார்கள். தொழிலில் புதிய முயற்சியை செய்து கொண்டே இருப்பார்கள். தொழில வந்து ஏதோ ஒரு புதிய முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இவங்களுக்கு ஏற்கனவே ஒரு தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க, அந்த தொழிலை திருப்பி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பண்ணணும், அப்படி இல்லைன்னா அந்த தொழிலை வந்து கம்மி மாற்றி வச்சு திருப்பி ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும். இந்த மாதிரி தொழிலில் சில புதிய முயற்சிகளை புகுத்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் ரெண்டில் புதன் உள்ள நபர்கள். அதே மாதிரி ப அந்த பணம், பொருளாதாரம், இந்த குடும்ப நிலை சார்ந்த விஷயங்களை மற்றவர்களுக்கு உபதேசிக்கும் தகுதி கொண்ட நபர்களுக்கு இவங்களுக்கு அது சார்ந்த ஏதாவது ஒரு ஒரு டவுட்டு, இந்த மாதிரியான சந்தேகம், இந்த மாதிரி வரப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு அது முடிவெடுக்கும் போது சில மனநிலையில பார்த்தீங்கன்னா ஆஹ் மன குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த இவங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய தகுதி எல்லாமே இருக்கும். இவங்களுக்குன்னு சில முடிவு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சில குழப்பரேஷன், மனம் சார்ந்த குழப்பம் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ரெண்டில் புதன் இருப்பவர்களுக்கு ஏற்படும். கடன் வாங்கி பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டில் புதன் உள்ள நபர்கள். பத்து லட்ச ரூபா தேவைப்படுதா டக்குன்னு யார்கிட்ட கை கடன் வாங்குறதுக்கு தயங்க மாட்டாங்க. அந்த மனப்பக்குவம் இவர்கிட்ட எப்பயுமே இருக்கும். ஒரு சிலருக்குலாம் கடன் வாங்குறதுக்கு பயமா இருக்கும், ஆனா அதை பத்தி யோசிக்க மாட்டாங்க. இவங்க வந்து தைரியமா வாங்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் கணக்கு போட்டு எழுதி வைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களா இருப்பாங்க. எந்த ஒரு செயலையும் பார்த்தீங்கன்னாலே எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியான கணக்கு வந்து உங்கள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா தூக்கி டேபிள்ல போட்டுருவாங்க, இந்த கணக்கு அப்படிங்கிற மாதிரி கண எந்த ஒரு விஷயத்தையும் கணக்கு போட்டு செய்யக்கூடிய நபராக, கணக்கு எழுதி வைத்து செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த ரெண்டில் புதன் இருக்கக்கூடியவர்கள். அடுத்து ரெண்டில் குரு இருக்கக்கூடியவர்கள். இந்த ரெண்டாம் இடத்துல குரு இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தார் சொல்லக்கூடிய விஷயங்களை ஒரு குரு உபதேசம் போல எடுத்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டில் குரு இருக்கக்கூடியவர்கள். அவங்க அம்மாவா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், இல்லை அப்படி ஒரு மனைவியா இருக்கட்டும், யாராவது குடும்பத்தில் உள்ள நபர்கள் யாராவது சில விஷயங்கள் சொன்னாங்கன்னா அதை அப்படியே கேட்டுட்டு அது அது மாதிரியே நம்ம செய்யணும், அந்த மாதிரி அந்த அதுல இருந்தே நம்ம செய்யணும், ஒரு குரு உபதேசம் போல எடுத்து செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டில் குரு உள்ளவர்கள். பொதுவாகவே தந்தையாருடைய ஆதரவு இவருக்கும் சரி இவருடைய குடும்பத்தாருக்கும் சரி எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். நமக்கு வரக்கூடிய வருமானமாகட்டும் லாபமாகட்டும் ஒரு நியாயமான வழியில வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இந்த ரெண்டில் குரு உள்ளவர்கள் இருப்பார்கள். தனது சக்திக்கு மீறி குடும்பத்திற்கு செய்யணும், பொருளாதார ரீதியாகவும் சரி எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், தனது சக்திக்கு மீறி குடும்பத்தாருக்கு சில விஷயங்களை செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். என்னோட சக்தி இவ்வளவுதான், ஆனா இதுக்கு மேலே நான் உங்களுக்கு செய்யணும்டா அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இந்த ரெண்டில் குரு உள்ளவர் இருப்பார்கள். பணம், பொருளாதாரம், குடும்பம் இது சார்ந்த விஷயங்களே இவங்க சிந்தனை எப்பயுமே ஓடிட்டே இருக்கும், மனசை ஓட விட்டுக்கிட்டே இருப்பாங்க இந்த ரெண்டில் குரு உள்ள நபர்கள். பணம் தான், பணம் இல்லாமல் என்ன பண்ண முடியும் வாழ்க்கை அப்படிங்கிற எண்ணம் வந்து இவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் இந்த ரெண்டில் குரு உள்ள நபருக்கு. பணத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த ரெண்டில் குரு உள்ள நபர்கள். ஆஹ் இவர் இவங்க கிட்ட வந்து இந்த குரு ரெண்டில் உள்ள நபர்கள்ட்ட வந்து மற்றவங்க வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா, ஆனா அவங்க கிட்ட வந்து உட்காந்து பேசிட்டு போனா கொஞ்ச நேரம் ஒரு நம்பிக்கை வந்த மாதிரி இருக்குங்கண்ணா அப்படின்னு சொல்லக்கூட சொல்றவங்க வந்து இந்த ரெண்டில் குரு கிட்ட வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, நமக்கே ஒரு நம்பிக்கை வந்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு நம்பிக்கை கூறும்படியாக பேசக்கூடிய நபர்களாக இந்த ரெண்டில் குரு உள்ள நபர்கள் இருப்பாங்க. அடுத்து இந்த ரெண்டில் சுக்கிரன் உள்ள நபர்கள் பொதுவாகவே ஒரு சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு பொருளாதார முன்னேற்றம் அடையணும், அதன் பின் ஓடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டில் சுக்கிரன் இருப்பவர்கள். நல்ல வீடு பா நல்ல வீடு பங்களா காரு இந்த மாதிரியான விஷயங்களை அடைவதற்காக சில பொருளாதார முன்னேற்றம் அடையணும், இது எல்லாரும் நினைக்கிறதா, ஆனால் இவர்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே சில பொருளாதார முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக ஓட ஆரம்பிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டில் சுக்கிரன் உள்ள நபர்கள். இவருக்கு திருமணம் முடிந்த பிறகு சில பொருள் மிகப்பெரிய ஒரு பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நபர்களாக இந்த ரெண்டில் சுக்கிரன் உள்ள நபர்கள் மாறிடுவாங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் குடும்பத்தில் உள்ள மனைவிக்கு சில முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இது நடந்து கொள்வார்கள் இந்த ரெண்டில் சுக்கிரன் உள்ள நபர்கள். இதுங்க எதா இருந்தாலும் எங்கள் மனைவிட்ட ஒரு வார்த்தை கேட்டு வந்துடுறேன், வீட்டம்மாட்ட ஒரு வார்த்தை கேட்டு வந்துடுறேன்னு சொல்றாங்களா, அதெல்லாம் அந்த ரெண்டில் சுக்கிரன் இருக்கக்கூடிய நபர்கள் தான் அது மாதிரி சொல்றது. அதே மாதிரி நண்பர்கள் வழியிலும் சரி அவர்கள் சார்ந்த விஷயங்களும் சரி சில பொருளாதார செலவுகளை வந்து நல்லா தாராளமாக பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நண்பர்கள் வழியில் எங்கேயாவது போனாங்க கூட டக்குன்னு ஃபர்ஸ்ட் இவங்க தான் காசு எடுத்து வெளியே கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இந்த ரெண்டில் சுக்கிரன். பத்து பேர் போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்பது பேர் பேசாமல் இருந்தாங்க கூட ஃபர்ஸ்ட் ஜோப்பில் காசு ஜோப்பில் வந்து கையை விட்டு காசு எடுக்கக்கூடிய நபர் வந்து அந்த நண்பர்கள் சார்ந்த விஷயங்களில் பொருளாதார செல்வ செலவுகளை செய்வது தயக்கமில்லாத நபர்களாக இருப்பார்கள் ரெண்டில் சுக்கிரன் உள்ள நபர்கள். அதே மாதிரி இவர்கிட்ட கையில காசு இல்லாட்டியும் கூட இவங்க வீட்டம்மாட்ட போய் காசு கேட்டோம்னா எங்கிருந்தா நம்ம எடுத்து கொடுத்துரும். அந்த அளவுக்கு அந்த அம்மாவும் சில பொருளாதார விஷயங்கள்ல எங்கிட்ட ஒரு பக்கம் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு காசு வச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க இந்த ரெண்டில் சுக்கிரன் உள்ள நபர்களோட மனைவியும் சரி. காதலன் காதலி சார்ந்த விஷயங்கள், காதல் சார்ந்த விஷயங்களை லவ் பண்ணி லவ் பண்ண பொண்ணையே மனைவி குடும்பமா ஆக்கிக்கிறாங்க பாருங்களேன், அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த ரெண்டில் சுக்கிரன் இருப்பவர்கள் செஞ்சிருவாங்க. ஒரு சிலருக்கு தோல்வியில முடிஞ்சிடும், ஒரு சிலருக்கு வந்து அந்த லவ் சக்சஸ் ஆகி குடும்பம் ஆயிடுவாங்க அவங்க. அதெல்லாம் இந்த ரெண்டில் சுக்கிரன் இருப்பவர்களுக்கு நடந்துடும். அதே மாதிரி இவர்களுக்கு எண்ணம் ஃபுல்லாவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரத்தை எப்படியாவது நம்ம மேலே வரணும் அப்படிங்கிற சிந்தனையும் எதிர்கால திட்டமும் இவர்களுக்கு வந்து மனதில் ஓடிக்கிட்டே இருக்கும் இந்த ரெண்டில் சுக்கிரன் உள்ள நபர்களுக்கு. அடுத்து ரெண்டில் சனி இருக்கக்கூடியவர்கள். ரெண்டில் சனி இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா மனிதனா பிறந்தா உழைச்சு தொழில் பண்ணி உழைச்சு சம்பாதிக்கணும்டா, கஷ்டப்பட்டு ரொம்ப உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய பணம் தான்டா பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இந்த ரெண்டில் சனி இருக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். ஆனா எப்ப பாரு சும்மா உட்காந்துருந்து எப்படின்னா கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கணும்டா, அப்படி அந்த வேர்வையில வர பணம் தான்டா பணம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுதான் இந்த ரெண்டில் சனி உள்ள நபர்கள். அதே மாதிரி தனது உரிமைக்காக எந்த ஒரு இடத்திலும் நின்று தைரியமாக பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டில் சனி உள்ள நபர்கள். தனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உரிமை ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அந்த உரிமையை விட்டு கொடுக்காம அது எவ்வளவு பெரிய இடமா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, தைரியமா அந்த இடத்துல பேசி அதை வாங்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் ரெண்டில் சனி உள்ள நபர்கள். தனது குடும்பத்திற்காக கடினமாக உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டில் சனி உள்ள நபர்கள். அதன் மூலியமா வரக்கூடிய விஷயத்துல குடும்பத்திற்காக தனது செய்யக்கூடிய கடமைகளை சிறப்பான முறையில் செய்யக்கூடிய நபர்களாக இந்த ரெண்டில் சனி உள்ள நபர்கள் இருப்பாங்க. ஆஹ் ரொம்பவுமே குடும்பத்துக்காக கடினமாக உழைக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அதன் அந்த குடும்பத்திற்காக தன்னுடைய கடமையை சிறப்பாக செய்யக்கூடிய நபர்களாகவும் இந்த ரெண்டில் சனி உள்ள நபர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி தனக்கு வரக்கூடிய லாபம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நியாயமானதா இருக்கணும். ஒருத்தனை ஏமாத்தி அதன் மூலியமா வரக்கூடிய பணமோ பொருளோ நமக்கு தேவையில்லை. வரக்கூடிய பணம் உழைச்சி அதன் மூலியமா வரக்கூடிய நியாயமான பணமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த ரெண்டில் சனி உள்ள நபர்கள். அதே மாதிரி அந்த வரக்கூடிய அந்த லாபத்துல ஒரு பங்கு நம்ம பொது சேவைக்காக செலவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபராகவும் இந்த ரெண்டில் சனி உள்ள நபர்கள் இருப்பாங்க. இந்த இவர்களுக்கு வர உழைத்து நியாயமா வரக்கூடிய பணம் லாபங்கள் பார்த்தீங்கன்னா இவருக்கு கிடைக்கக்கூடியதாக இருந்தாலும் அதிலும் ஒரு சில தடைகள், போராட்டங்கள், அதில் ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ரெண்டில் சனி உள்ள நபர்களுக்கு அமையும். இதையெல்லாம் அவங்க சரியான முறையில் அந்த சனி வழிபாடுகள் எடுத்துக்கும் போது வாழ்க்கையில இந்த மாதிரியான பிரச்சனைகள், தடைகள் விலகுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் ராகு உள்ள நபர்கள் மற்றவர்களுக்கு நல்லதே சொல்லக்கூடாது போல் இருக்குப்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு ஏதாவது ஒன்று சொன்னா கடைசியில் இது அவங்களுக்கே பிரச்சனையா வந்துடும். அதனால எவனுக்கும் எதுவுமே சொல்லக்கூடாது போல் இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இந்த ரெண்டில் ராகு உள்ள நபர்கள் இருப்பார்கள். தனது எதிர்கால மனதுல தன்னோட எதிர்கால திட்டத்திற்காக மிகப்பெரிய ஒரு கனவுகளை கொண்ட நபராக இந்த ரெண்டில் ராகு உள்ள நபர்கள் இருப்பார்கள். பணம் சார்ந்தும் சரி, பொருளாதாரம் சார்ந்தும் சரி, தனது குடும்ப நிலை சார்ந்தும் சரி, ஏதாவது ஒரு எதிர்கால திட்டம் மிகப்பெரிய அளவுல மனசுக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள். ஆஹ் ராகு பகவானே ஒரு சுகபோக கிரகத்தை சுகபோகத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால பொருளாதார ஆசையை பேராசையாக அந்த ராகு பகவான் மாற்றிடுவார். அதனாலேயே பேராசை காரணமாக பொருளாதாரத்துல மிகப்பெரிய இழப்புகளையும் பொருளாதார தடங்களையும் சந்திக்கக்கூடிய நபராக இந்த ரெண்டில் ராகு பகவான் இருப்பவர்கள் சந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய வாய்ப்பு வந்துடும். சில நேரங்கள்ல எல்லாமே நம்ம கிட்ட இருக்கும், எல்லா விஷயமும் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா மற்றவங்ககிட்ட கை கட்டி சேவகம் பார்க்க வேண்டிய வேலை வந்து நமக்கு வந்து நேரம் வந்து நமக்கு வந்துடும் இந்த ரெண்டில் ராகு இருக்கக்கூடியவர்களுக்கு. ஏன்னா இந்த ராகு பகவான் ரெண்டிலிருந்து தனது ஆசையை பேராசையாக மாற்றி பல வழிகளை நம்ம தடங்கள்லையும் சிக்கல்லையும் சந்திக்கக்கூடிய நிலையை இந்த ரெண்டால் ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் செய்துருவாரு. அதே மாதிரி நான் தலையை தூக்கி பேசினா நீ எல்லாம் என் முன்னாடி நின்று பேச மாட்டேன், இப்போ நீ எல்லாம் வந்து எனக்கு அறிவுரை சொல்றியா அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத நபர்கள்லாம் வந்து இந்த மாதிரியான சூழ்நிலையில் சூழ்நிலையில வந்து எல்லா சூழ்நிலையிலும் வந்து அறிவுரை சொல்லக்கூடியவர்களாக மாறிடுவார்கள் இந்த ரெண்டில் ராகு உள்ள நபர்களுக்கு. இதனால இந்த ரெண்டில் ராகு உள்ள நபர்கள் அதற்கான சில வழிமுறைகளோட வழிபாடுகளும் வழிமுறைகளும் இறை வழிபாடுகளும் எடுத்துக்கும் போது இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தவிர்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது உறுதி. அதே மாதிரி இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சில நிகழ்வுகள் மூலியமாக ஏதோ ஒரு வகையில வந்து இவர்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து ஒரு பணம் அப்படிங்கிற விஷயம் வந்து வந்துகிட்டே இருக்கும். இவர்கள் சுகபோக விஷயத்தை அனுபவிப்பதற்காகவும் இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை அனுபவிப்பதற்காகவும் எதிர்பாராத நிகழ்வுகளின் மூலியமாக ஏதோ ஒரு வகையில இவர்களுக்கு பணம் எங்கிருந்தாவது ஒரு பக்கம் வந்துடும். சில தேவையில்லாத நண்பர்கள், தேவையில்லாத நண்பர்களோட சேர்க்கையின் சேர்க்கையின் மூலியமாக சில தீய பழக்க வழக்கங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ரெண்டில் ராகு இருப்பவர்களுக்கு வந்துடும். இதெல்லாம் தவிர்த்துக்கிறது, நண்பர்கள் வழியில சில தேவையில்லாத நண்பர்களோட பழக்க வழக்கங்களை தவிர்த்துக் கொள்வதெல்லாம் இந்த ரெண்டில் ராகு இருப்பவர்கள் செய்வது ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாகவே பார்த்தீங்கன்னா குடும்பத்தா குடும்ப நபர்களிடையே சில கருத்து மோதல்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இந்த ரெண்டில் ராகு உள்ள நபர்களுக்கு. நம்ம சொல்றது அவங்களுக்கு பிடிக்காம போகும், அவங்க சொல்றது நமக்கு பிடிக்காம போகும், நம்ம செய்யற செய்கைகள் வந்து அவங்களுக்கு பிடிக்காம சில நேரங்கள் போயிட்டே இருக்கும். இதனால வந்து இந்த ராகு வழிபாடு, ரெண்டில் ராகு உள்ள நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வழிபாடு, இந்த சர்ப வழிபாடுகள் இந்த மாதிரி இறை வழிபாடுகள் எடுத்துக்கும் போது இதனால இதுல இருந்து பிரச்சனை வந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி ரெண்டில் கேது இருக்கக்கூடிய நபர்கள் ஆஹ் பொதுவாகவே ஆஹ் எப்படி இவங்க இவங்க மனசுக்குள்ள எப்படி நினைச்சுக்குவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் பணம் மட்டும் போதுமா, அது இருந்தா எல்லாம் வந்துருமா அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்து அந்த பணம் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து எந்த ஒரு நில விஷயமா இருந்தாலும் அதுல ஒரு பிடிப்பில்லாத தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் அது மட்டும் இருந்தா போதுமா உனக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த பிடிப்பில்லாத நிலையில் இருக்கக்கூடியவராக இந்த ரெண்டில் கேது உள்ள நபர்கள் இருப்பார்கள். ஆஹ் பணமாகட்டும் பொருளாகட்டும் எந்த ஒரு விஷயம், இடம், பொருள், அந்த பணம், இந்த மாதிரி இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இவர்களுக்கு கைக்கு கிடைக்க வரைக்கும் அது ஒரு உறுதி இல்லாத தன்மையாக தான் இருக்கும். கைக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும், கைக்கு முன்னாடி நீட்டி நீட்டி பேசிட்டே இருப்பானுங்க, திடீர்னு ஜோப்பில் வச்சுட்டு போயிடுவானுங்க. அந்த மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கைக்கு கிடைக்கிற வரைக்கும் யாருக்கிட்டையும் உறுதி இல்லாமல் எந்த விஷயத்தையும் சொல்ல முடியாது இந்த ரெண்டில் கேது உள்ள நபர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாராவது வந்து இவர்கள்ட்ட வந்து ஒரு ரொம்ப ரகசியமாக வச்சுக்கூடாது, யார்ட்டையுமே சொல்லிடாதான்னு சொல்லிட்டு போயிட்டானுங்கன்னா, இவன் ரகசியம் யார்ட்டையும் சொல்லாமல் இருந்தால் கூட நான் யார்ட்டையும் சொல்லியிருக்க மாட்டேன், இவன் வேற ரகசியம் இதை யார்ட்டையும் சொல்லிடாதன்னு சொல்லிட்டு போயிட்டா, சொல்லலைன்னா நமக்கு தடை வெடிச்சிருமேடாங்கிற மாதிரி இந்த ரெண்டில் கேதுள்ள நபர்களுக்கு நிலை இருக்கும். ரகசியத்தை அவர்களால் காப்பாற்ற முடியாது, எதையோ ஒரு யார்ட்டையும் போய் சொல்லிடணும் அப்படி. அதே மாதிரி தான் அந்த ரெண்டில் கேது உள்ள நபர்களுக்கு குடும்பத்தாரிடம் போய் ஏதோ ஒரு ரகசியம் சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தீங்கன்னா பக்கத்து வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணிப்பாங்க, ஏங்க அப்படியா அப்படி சொல்லிட்டு வந்தீங்களாமா நீங்க அப்படிங்கிற மாதிரி. அவர்களாலும் குடும்பத்தில் உள்ள நபர்களாலும் ரகசியத்தை காப்பாற்ற முடியாத நிலை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இந்த ரெண்டில் கேது உள்ள நபர்களுக்கு. ராகு பகவானை போலவே கேது பகவான் ரெண்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்வது, அவர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்றது, யாருக்குமே எதுவுமே நல்லதே சொல்லக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி விஷயமெல்லாம் வந்து இரு சொல்லாமல் இருந்துக்கிறது நல்லது. அறிவுரை சொல்றேன், அவனுக்கு இதை சொல்றேன்னு ஏதாவது சொன்னோம்னா நம்ம நல்ல உண்மையாலே இந்த ரெண்டில் ராகு இருக்கக்கூடிய ரெண்டில் ராகு ரெண்டில் கேது நல்லதே சொல்லியிருந்தாலும் கூட அவன் போய் மாற்றி செஞ்சு அதுல ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இவர் தான் சொன்னாரு, இவர் தான் இப்படி செய்ய சொன்னாருன்னு சொல்லிட்டு போயிடும். அதனால இந்த ரெண்டில் கேது இருக்கக்கூடியவர்கள் வந்து யாருக்கும் வந்து எந்த ஒரு அறிவுரை ஏதோ சார்ந்த விஷயங்கள் சொல்லாமல் இருப்பது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு விஷயம். இது சொல்லாமல் இருந்துட்டாலே அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது இந்த ரெண்டில் கேது இருக்கக்கூடிய நபர்களுக்கு. அதே மாதிரி சில தேவையில்லாத நண்பர்கள் பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத நண்பர்கள் சவகாசங்கள் மூலியமாக தீய பழக்கங்களுக்கு அடிமையாகக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும் இந்த ரெண்டில் கேது உள்ள நபர்களுக்கு. இதையெல்லாம் மூலியமாக இதை எல்லாத்தையுமே ஒரு இறை வழிபாடின் மூலியமாக முழுமையாக நம்ம வந்து இதெல்லாம் சரி செய்ய முடியும். இப்போ நான் பேசியிருந்த பதிவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது உதவியாக இருக்கும். நன்றி.